எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்கு. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு வச்சு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. முத்துவும் அவங்க ஒய்ஃபும் வந்து பாலில் வந்து சத்தான விஷயத்தை வந்து கலக்கிறாங்க அந்த இடத்துல. இது மட்டும் எழில் வந்து குடித்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ப கொடுத்தா சரி வராது, யாரை வச்சு கொடுக்க வைக்கிறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சுடர் இங்கே வாயேன், நீ வந்து என்ன பண்ணுறேன்னா எழிலுக்கு இந்த பாலை வந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னங்க சொல்கிறீங்க, எழிலுக்கு பாலை வந்து கொடுக்கணுமா? நான் கொடுக்கணுமா? எதுக்கு? நீ தானம்மா அவரோட மனைவி, நீ தான் கொண்டு போய் கொடுக்கணுன்னொன்னே அப்படியே வந்து எழில் ரூம்குள்ளே வந்து கேஷுவலாக வந்து போகிறாங்க அந்த இடத்துல சுடரு. அப்போன்னு பார்த்து யாருக்கு நீ பால் எடுத்துகிட்டு போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. எழிலுக்கு தான், அதை நான் கொண்டு போய் கொடுத்துட்றேன். அதுவும் சரிதான், நம்ம கொடுக்கறதோட மனோகரி கொடுத்தாதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப உனக்கு நான் ஒரு வேலை சொல்கிறேன், அந்த போய் வேலையை செஞ்சுட்டு வான்னு சொன்னோன்னே கீழே வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து மனோகரியும் செல்வியும் வந்து தந்திரமான முறையில் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன திட்டம்னா, நான் வந்து இன்றைக்கி இந்த பாலை வந்து கொடுத்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவோம், அதுக்கப்புறம் என்ன ஏன் கழுத்தில் தாலி கட்டின மாதிரி தானே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கீழே வந்தோடனே நீ என்னம்மா இங்கே வந்து நிற்கிற, பாலை வந்து எழில் வந்து குடிச்சிட்டாராங்கிற மாதிரி கேட்டோன்னே இல்லைன்னு சொன்னால் திட்டுவாப்புல, இல்லாட்டி இன்னொரு டம்ளர் பால் எடுத்து கொடுப்பாப்புல, இதெல்லாம் நமக்கு தேவையா, போய் சொன்னாலும் தப்பு இல்லை, கொடுத்துட்டேன் ஐயா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போனா நீ ரூமில் போய் தூங்குமா போய் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே ரூமில் தூங்கலான்னு போகிறாங்க. இவளுக்கு என்ன இனிமேட்டு தூக்கம், அதெல்லாம் தூக்கமே இருக்கான்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு அவங்க மட்டும் ரூமுக்கு வந்து போகிறாங்க. எழில் ரூமுக்குள்ளே வந்து சுடர் வந்து உள்ளே வந்து போகிறாங்க. இது தெரியாது போல இருக்குது நம்ம மனோகரிக்கும் செல்விக்கும். அம்மா ஜாக்கிரதையாக அந்த பாலை வந்து கொடுத்துருங்கம்மா, அப்போ தான் வந்து உங்களுக்கு நடக்க வேண்டியதெல்லாம் நல்லபடியாக நடக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சூட்சமான முறையில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி எழில் இந்தாப்பா இந்த பாலை வந்து குடினோன்னே அப்படியே வந்து கேஷுவலாக வந்து இந்த பாலை வந்து குடிச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம எழில். இவங்க ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக இருக்கிற மாதிரி நம்ம மனோகரிக்கு ட்ரீம்ஸில் வந்து தோணிக்கிட்டே இருக்குது. ஆனால் எழில் வந்து சட்டுன்னு வந்து அவங்க ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. மனோகரி டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு கதவை வந்து சாத்துறதுக்காக வராங்க. மேடம் நீங்கள் ட்ரீம்ஸ்லேயே இருந்தீங்கன்னா போக வேண்டியதான், எழில் வந்து கதவையே தாப்பா போட போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சு, எழில் வந்து தனியாக தானே அந்த ரூமில் இருப்பா, எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் வேற சுடர் வேற அந்த ரூமில் தான் இருக்கா, எனக்கு தெரியுமே, என்னது சுடரும் அந்த ரூமில் தான் இருக்காளா, ஐயோ அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் கியூட்டாக அழகாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க செல்வியும் நம்ம மனோகரியும். அப்போன்னு பார்த்து எழில் வந்து சுடர்கிட்டக்கு வந்து உட்காடுறாங்க. சார் நீங்கள் கொஞ்சம் தள்ளி உட்காருங்க அப்படின்னு சொன்னோன்னே தள்ளி உட்காரணுமா, அவங்க அந்த பக்கம் தள்ளி உட்கார சொல்கிறாங்க. ஆனால் நம்ம எழில் வந்து சேட்டை பண்ணிகிட்டு இருக்காரு. சுடருக்கு பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த டிஸ்டன்ஸ் போதுமா நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும், போதாதா, என்ன ஆச்சு இவருக்கு, இப்படியெல்லாம் நடந்துக்கக்கூடிய ஆளே கிடையாது, இப்போ என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அப்படியே கிட்டக்கு வந்து உட்காடுறாங்க. சுடர் வந்து டக்குன்னு எந்திரிக்கலான்னு இருக்கிறப்ப சுடரை வந்து அப்படியே தடுக்கிறாங்க. சுடர் வந்து அப்படியே பக்கத்தில் உட்கார்ற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. என்னம்மா அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசும்போது ரெண்டு பேரும் க்யூட்டாக அழகாக வந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அப்படியே வந்து நெருங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மனோகரி வந்து, ஏய் நான்லாம் சும்மானு இருந்திருப்பேன், தேவையில்லாமல் வந்து இந்த பாலை கொடுக்க வச்சு இப்படி ஆயிடுச்சு, இது எல்லாத்துக்கும் காரணம் முத்தையா தான். ஆல்ரெடி நான் இந்த வீட்டுக்கு வரதை வந்து தடுத்தா கஷ்டப்பட்டு வீட்டுக்கு வந்தேன், அதுக்கப்புறம் கல்யாணத்தை வந்து நிப்பாட்டினா, இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ வைக்கிறதுக்கு நானே ஐடியா பண்ணிட்டேனே, சும்மானு இருந்திருந்தா கூட எழில் வந்து சுடரை கிட்டக்க கூட சேர்த்துருக்க மாட்டான், இப்போ இது மாதிரிலாம் ஆயிடுச்சேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மனோகரி செம காமெடி சீனாக இருந்துச்சு, வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.